வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் அறியாத தகவல்கள் பலவற்றை உங்கள் முன்னால் நான் பேசிக்கொண்டே இருக்கின்றேன். நீங்கள் எனக்கு ஆதரவு தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்குண்டு. தமிழும் தமிழ் சார்ந்த விடயம் எப்பொழுதும் தோற்று போகாது என்பதில் எனக்கு மிதமங்கிய நம்பிக்கை உண்டு. தற்பொழுது சில சமூக ஊடகங்களில் நான் பார்த்த ஒரு செய்தி மனதை ரொம்ப வலிக்க செய்தது. கிழட்டு நடிகர்களுக்கு 19 வயதுக்கு பெண்கள் தேவைப்படுகிறார்களா? மகளை ஒத்த பெண்களிடம் பாலியல் சீண்டல் செய்யும் பொழுது உங்களுடைய மனசாட்சி உறுத்தவில்லையா? இதனை மையப்படுத்தி பலர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கக்கூடிய காணொலிகளை பார்த்தேன். அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற பல கருத்துகள் மனதிற்குள் ஒரு ரணத்தை உருவாக்கியது என்பதில் மறுப்பதற்கு இல்லை. கேரளாவில் ஹேமா ஆணையம் என்கின்ற ஒரு ஆணையத்தில் பெண்கள், அதாவது திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் படுகின்ற வேதனைகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சியாக அந்த ஆணையம் உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கப்பட்ட அந்த ஆணையம் எடுத்து வைத்த பல கருத்துகளில் பெண்கள் எடுத்து வைத்த பல செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. அந்த கேரளா திரைத்துறையில் ஆதிக்க சக்திகளாக பார்க்கப்பட்ட பல நடிகர்களுடைய முகமூடிகள் கலண்டு விழுந்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. எப்படியாவது திரைப்படத்தில் தன் முகம் வரவேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வருகின்ற பெண்கள் தங்களுடைய உடலை தாரை வார்த்து விட்டுத்தான் அப்படி ஒரு நிலையை அடைய வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது என்கின்ற அபயக்குரலும், வயது மூத்த நடிகர்கள் தங்கள் மகளை ஒத்த எங்களை கூட அவர்கள் இச்சையோடு அழைப்பதும், எங்கள் மீது வரம்பு மீறி அவர்கள் எங்கள் மீதும் நடந்து கொள்வதும் இந்த மண்ணில் நாங்கள் ஏன் பிறந்தோம் என்கின்ற கேள்வியை எழுப்புவதாக இருக்கிறது என்கின்ற குமரல்களும் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. இதில் சில விடயங்களையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சில பெண்கள் எடுத்து வைக்கக்கூடியதில் வேதனைகள் இருக்கிறது. சில பெண்கள் திட்டமிட்டு பொய்யான தகவல்களை வைக்கிறார்களா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. எனவே இங்கு தெளிவான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதும் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. திரையுலகம் என்கின்ற பொழுதே அதை குறித்து பேசுகின்ற பொழுது இந்த ஒரு தவறான ஒரு தேடல் அங்கு இருக்கிறது என்பது காலாகாலமாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விடயம். இதை குறித்து பேசிவிட்டால் திரைத்துறையில் மட்டும்தான் இப்படி நடக்கிறதா, ஏன் மற்ற துறைகளில் இதுபோல நடக்கவில்லையா என்கின்ற ஒரு கேள்விகள் எழும்பும். அதன் பின்பு அவைகள் மூடிக்கொள்ளும். இவைகள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். தற்பொழுது கூட இந்த ஹேமா ஆணையம் உருவாக்கி இருக்கக்கூடிய பாதிப்பு ஒரு வாரம் பேசக்கூடிய ஒரு பேசுபடு பொருளாக இருக்கலாம், அல்லது 2 வாரம் பேசக்கூடிய ஒரு பேசுபடு பொருளாக இருக்கலாம். உண்மையை சொன்ன அந்த பெண்களுக்கு இதற்கு பின்னால் நடக்கப் போக இருக்கக்கூடிய அநீதிகளை குறித்து யார் சிந்திப்பது என்கின்ற கேள்விகளுக்கு இதுவரை விடையில்லை, பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. பல பெண்கள் குமரி இருக்கிறார்கள், இது எங்களுக்கும் நடந்திருக்கிறது என்று எடுத்து வைக்கின்றார்கள். இப்பொழுது இந்த விடயம் தமிழ் திரையுலகத்தை நோக்கி திரும்பி இருக்கின்றது. இது தமிழ் திரையுலகத்தில் நடைபெறவில்லையா? கேரளாவில் மட்டும்தான் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்ததா? தமிழ் திரையுலகத்திலும் இதுபோன்ற ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வலுவடைகின்றது. இப்பொழுது பல நடிகர்கள் சற்று பீதியடைய தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நாம் உணர முடிகின்றது. காரணம், தமிழ் திரையுலகத்தை மையப்படுத்தி இதுபோன்ற ஒரு ஆய்வு எடுத்து வைக்கப்பட்டால் நாமும் மாட்டிக்கொள்வோமே என்கின்ற பயம் அவர்கள் மனதிலே இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. பயில்வான் ரங்கநாதன் அவர்களை குறித்து உங்களுக்கு தெரியும். பல காணொலிகளில் அவர் ஆபாசமான கருத்துக்களை பதிவிடுகிறார் என்கின்ற விமர்சனம் அவர் மீது வைக்கப்படுவதுண்டு. அவரை சில நடிகைகள் தாக்கி இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது இந்த வருகின்ற செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் நடிகர்களை குறித்து சொல்லிய பல செய்திகள் உண்மையாக இருக்குமோ என்கின்ற ஐயப்பாட்டை நம் மனதிற்குள்ளே எழுப்பி விடுகின்றது. தற்பொழுது இந்த இரண்டாம் கட்ட நடிகைகள் என்று குறிப்பிடுவார்கள் துணை நடிகைகளை. இந்த துணை நடிகைகள் படுகின்ற வேதனைகளை குறித்து சில இணையதளங்களில் நாம் கருத்துக்களை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக கதாநாயகியோடு தோழியாக ஒரு இரண்டாம் கட்ட நடிகை நடிக்கிறார் என்றால் அந்த நடிகை படுகின்ற வேதனைகள் சொல்ல முடியாது என்கின்றார்கள். பாலியல் ரீதியான உபத்திரங்களை அவர் சந்தித்தால்தான் கதாநாயகியின் தோழியான அந்த கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக இப்பொழுதெல்லாம் நாகரிகமாக மாறிவிட்டது. எனவே முன்புதான் பயந்து பயந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள் நடிகர்கள். இப்பொழுது அவர்களுக்கு இலகுவான ஒரு வார்த்தை கிடைத்து விட்டது. டேட்டிங் போகலாமா, அல்லது என்னோடு இந்த இரவு ஒரு பார்ட்டி நடக்கிறது வருகிறாயா என்கின்ற வார்த்தையை அவர்கள் கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். டேட்டிங் போகலாம் என்றால் நீ என்னோடு அறையில் வந்து தங்கி எனக்கான அனைத்து விடயங்களையும் செய்ய தயாரா என்கின்ற கேள்விதான் அது. அதுபோல நீ பார்ட்டிக்கு ஒரு இரவு நடக்கக்கூடிய அந்த பார்ட்டிக்கு வருகிறாயா என்று அழைத்தார்கள் என்றால் அன்று இரவு நான் பலியாக போகிறேன் என்று அர்த்தம். நான் இந்த பார்ட்டிக்கு வரமாட்டேன் என்றோ அல்லது இந்த டேட்டிங் கலாச்சாரத்திற்குள் நான் ஈடுபட மாட்டேன் என்று சொன்னாலோ அந்த படத்தில் இருந்து நான் தூக்கப்பட்டு விடுவேன். இது இரண்டாம் கட்ட துணை நடிகர்களுக்கு தொடர்ச்சியாகவே தமிழ் திரையுலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்று குமரி இருக்கிறார்கள். அதுபோல இன்னும் சில விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது ஒரு பெண் துணை நடிகைக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கின்றது. ஒரு நடிகர் அவரிடம் மிகவும் முரண்டு பிடித்து ஒரு மோசமான நிலையிலே செயல்பாடுகளை அரங்கேற்ற முயற்சிக்கிறார். அந்த பெண் உடனடியாக பதறிக்கொண்டு போய் தயாரிப்பாளரிடம் சொல்கின்றார், எனக்கு இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடைபெறுகின்றது, இந்த படத்தின் தயாரிப்பாளர் நீங்கள், எனக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்ற பொழுது அந்த தயாரிப்பாளர் கண்டுகொள்ளாமலே சென்று விடுகிறார். அதன் மறுநாள் இந்த பெண் நடிக்க செல்கின்ற பொழுது அந்த பெண்ணின் படத்திலிருந்தே அந்த பெண் நீக்கப்பட்டிருக்கின்றார். குற்றம் செய்தவனை குற்றவாளி என்று சுட்டிக்காட்டிய காரணத்திற்காக நிரபராதியான இந்த பெண் நீக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயங்களும் பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோல தனக்கு ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவு நடைபெறுகிறது என்கின்ற விடயத்தில் உடன்படாத பெண்களுக்கு சம்பளங்களை கொடுக்காமல் இவர்கள் இழுத்தடிக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் திரையுலகத்தில் இதுபோன்ற கொடூரங்கள் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு குமுறலும் வெடித்திருக்கின்றன. பல பெரிய நடிகைகள் இப்பொழுது குறிப்பிடுகின்றார்கள், எங்களுக்கெல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறவில்லை, அப்படி பெண்களுக்கு அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறுவதாக இருந்தால் நாங்கள் தட்டி கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவிக்கின்றார்கள். இவர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறவில்லை என்பது கடவுள் செய்த ஒரு பாக்கியம் என்று கூட நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் மற்றவர்களுக்கு நடைபெறுகிறது என்பதை அறிந்திருந்தும் பெரிய நடிகைகள் அமைதி காப்பது எதற்கு என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அவர்களுடைய வாய்ப்பு தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடா, அல்லது இவர்கள் கீழ்மட்ட நடிகைகள் தானே, இவர்களுக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்கின்ற கேள்வியின் உச்சமா என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றது. இப்பொழுது அந்த தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் பெண்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற கொடூரங்களை தட்டி கேட்பதற்கு உடனடியாக என்ன ஆவண செய்ய வேண்டுமோ அதைகளை நாங்கள் கையில் எடுப்பதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றார். உண்மையிலே அவருடைய அந்த ஒரு ஆசை, நாம் அவருக்கு அந்த ஆசைக்கு அவருக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஆனால் தயாரிப்பாளர்களால் அப்படி ஒரு முடிவு எடுக்க முடியுமா என்றால் கேள்விக்குறி. பெரும்பாலான கிழட்டு நடிகர்கள் இளம் பெண்களை சூறையாடுவதை வாடிக்கையாகத்தான் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று பெரும்பாலான நண்பர்கள் வைக்கக்கூடிய கருத்து வலுவானதாகத்தான் இருக்கிறது. அது என்று உடைபெறுமோ அன்றுதான் பாலியல் சம்பந்த பல விடயங்களில் இருந்து பெண்கள் மீட்கப்படுவதற்கான ஒரு முதல் புள்ளி வைக்கப்படும் என்பதை நாம் உணர வேண்டியது இருக்கிறது. பெண்களை போதைப் பொருட்களாக மட்டுமே பார்க்கக்கூடிய கலாச்சாரம் இல்லாமல் அவர்களும் மனிதம், மனம் போன்றவைகள் சேர்ந்தவர்களாதான் என்கின்ற உணர்வு வருகின்ற பொழுது இது போன்ற விடயங்கள் மறைவதற்கான ஒரு களம் அமையும் என்கிறார்கள் பல மனநலத்தை மையப்படுத்தியவர்கள். தற்பொழுது கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிர்வலைகள் தமிழகத்தில் ஏற்பட ஆரம்பித்தால் நாம் இதுவரை உச்சாணி கொம்பில் வைத்து துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல நடிகர்களை நாம் கழற்றி எறியக்கூடிய ஒரு தூசுகளாக பார்க்கக்கூடிய நிலைமைதான் வரும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.